ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் பெரியம்மா வீட்டுக்கிட்ட நான் வந்து அன்றைக்கி ஒரு நாள் ஒரு பப்பாளி மரம் காட்டினேன் இல்லைங்களா, அதில் நிறைய பப்பாளி காய் இருந்துச்சு. இப்போ நான் இந்த பக்கம் வரவே இல்லை, அதனால் இப்போ அது பழுத்திருக்குதா இல்லையான்னு சொல்லி பார்க்கலான்ட்டு போகிறேங்க. மதனு, என்னடா செய்கிற?
ஆ ரொம்ப தான் உட்காந்துருக்குறேன்.
ஒரு ஹாய் சொல்லு வீடியோக்கு.
சார்
சாப்பிட்டியா?
இன்னும் இல்லை.
என்ன சாப்பாடு?
பாசிப்பருப்பு.
பாசிப்பருப்பா?
ஆ வா சாப்பிடலாம்.
அம்மா என்ன பண்ணுறா?
ஆ குளிக்கிறதுக்கு போயிட்டேன்.
அம்மா என்ன பண்ணுறா? குளிக்க போயிட்டாளா?
ஆமாம்.
இது சோறு குழம்பு ஆக்கியாச்சு, இன்னும் ஆக்கலையா?
சோறு குழம்பா?
ஆ வச்சாச்சா?
சோறு குழம்பு வச்சாச்சு. வச்சாச்சு.
சாப்பாடு கிடைக்குமா கொஞ்சம்?
ஆ கடைக்கு வா, சாப்பிட்டு போகலாம்.
வரட்டா சாப்பிட?
வா.
வந்து மரத்தில் பப்பாளிக்காய் இருந்துச்சல, அது பார்க்கலான்னு வந்திருக்கிறேன்.
ஆ ஆ
வா போய் பார்க்கலாம். இருந்து நான் அக்காளுக்கு ஒன்று பிடிங்குடுறா.
பப்பாளி இன்னும் பழுக்கல.
பழுத்து இருக்குதா இல்லைன்னு பக்கத்தில் போய் பார்க்கலாம் வா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் போய் பார்க்கலாம்.
பக்கத்துலையா?
குமார் வந்து முன்னாடி போயிட்டு இருக்கான் பப்பாளி பழம் பறிக்கிறதுக்கு.
ஆஹா.
இல்லை அது யாரும் பிடுங்கிருப்பாங்களாட்டு இருக்குது.
ஆ தெரியலையே, யார் பிடிக்கிறாங்க எனக்கே தெரியல.
ஆ ஆமாம், இங்கே பாருங்க, நிறையா இருந்துச்சு.
நான் வேலைக்கு போயிட்டேன்.
நானும் இந்த பக்கம் வரல. ஆஹா, இதை கனவுலையே நினச்சிட்டு இருந்தேனடா, தெரியலையே.
யார் பிடிக்கிறாங்களோ எனக்கே தெரியல. நான் வேலைக்கு போயிட்டேன். நான் வேலைக்கு போயிட்டு இப்போ தான் 4 மணிக்கு வந்தேன்.
என்ன நீ இங்கே தான் இருக்கிற, நீ பார்த்து வைக்கிறது இல்லை, அக்கா பொக்குன்னு போயிருமாண்டனா?
பார்க்கல. அப்புறம் அதுக்கா தண்ணி, அப்புறம் தண்ணி வந்தது. தண்ணி குடிக்கிறதுக்கு அப்புறம் வேலைக்கு போயிட்டேன்.
ஆ ஆ
வேலைக்கு போயிட்டு அப்புறம் 4 மணிக்கு வந்தேன். அப்புறம் மேடுக்கு அங்கேருந்து போகிறேன். அப்புறம் 3:30 மூடி வீட்டுக்கு வரக்கு 4 மணி ஆகுது.
ஆ ஆ இப்படி பண்ணி ஏமாத்திட்டாங்களாடா.
அங்கேருந்து நடக்கிறது. அப்புறம் வீட்டுக்கு வந்து நான் பிடிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல.
கொய்யாக்காய் இருந்துச்சு, கொய்யாக்காயும் இல்லை, எல்லாம் மாட்டிட்டாங்களே.
ஆஹா
இப்படி கோளாறு.
தெரியலையே.
இங்கே வாரோட வாழைக்காய் தாறு போட்டிருக்குது தமிழ்ச்செல்வி அவங்களுது. ஆட்டை போட்டலாமா?
ஓட்டல ஓட்டல.
கத்தி எடுத்தாடா தாரோட எடுத்துட்டு போயிடலாம்.
ஆ
ரஸ்தாலியா என்னன்னு தெரியலையே. தமிழ்ச்செல்வி, வாழைப்பழத்தை அறுத்துட்டு போறல, எடுத்துட்டு போட்டா என்ன ரஸ்தாலியா என்ன? பாருங்க, வாழைத்தாறு சூப்பராக போட்டிருக்குங்க. இவங்க சின்ன வாழை மரத்துலேருந்தே இலையெல்லாம் அறுக்காமல் விட்டுருக்குறாங்க. அதனால பாருங்க, ஒரு பூ கூட வேஸ்ட் ஆகாமல் அப்படியே மேலேருந்து கீழே வரைக்கும் பாருங்க, அப்படியே பெரிய தாராக போட்டிருக்குது, வீணடிக்காமல். பப்பாளி பழம் பொறிக்கலான்னு வந்தால் பப்பாளி பழம் இல்லையேங்க, ஏமாத்திருச்சு. இங்கே எங்கள் பெரியம்மா செடியில் வந்து மல்லிகைப்பூ பாருங்க, நிறைய பூத்துருக்குது. மல்லிகைப்பூ, கனகாமரம், இது வந்து ஊசி மல்லிகைப்பூ. இங்கே பாருங்க, ஒன்றே ஒன்று பொறிச்சிக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். பொழுதானால எல்லாம் வாடி போய் கிடக்குதுங்க. இங்கே பாருங்க, நாள் கழிச்சு இந்த பக்கம் வந்திருக்கிறேன்னு சொல்லி கொஞ்சம் நீ வந்து சாப்பிட்டு தான் போகணும்னு அக்கா மேலே அவ்வளோ பாசமாக கூப்பிட்றான்.
ஆ
பாருங்க, அக்காவுக்கு நாளைக்கு கறி எடுத்து குழம்பு வச்சு வைடா, பிரியாணி ஆக்கி வை, சரியா?
ஆ சரி வைக்கிறவா, நாளைக்கு சாப்பிட்டு போகலாம். நாளைக்கு வைக்கிறவா, சாப்பிட்டு போகலாம் எல்லாம்.
பிரியாணி ஆக்கி வை. ஆ நீ வா வடக்க வரையா?
ஆ வடக்கையா போயிட்டு வா, போயிட்டு வா.
ஆ நான் போயிட்டு வரேன்.
ஆ
எங்கள் வீடு அங்கே இருக்குதுங்க. மதன் அவங்க வீடு இங்கே தெற்கால இருக்குது.
அங்கே தான் இருக்குது. அங்கே வரீங்க, அங்கே தான் இருக்குது.
என்னது? ஆ வா வா. ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மழை வர மாதிரி இருக்குதுங்க. அப்பா உட்காந்துருக்கிறாரு, என்ன செய்கிறாருன்னு கேட்கலாம் வாங்கப்பா. ஏன் ரொம்ப நாள் வெயில் பயங்கரமாக அடிச்சதில்லப்பா, இன்னைக்கு எப்படி இருக்குது கிளைமேட்டு?
ஆமாம், சரியான. ஆ
108 டிகிரி. இன்னைக்கு எப்படி இருக்குது? மழை வர மாதிரி இருக்குது. மழை வருமா?
மாதிரி இருக்கு, காத்தடிக்குது.
காற்று அடிக்குது. காற்று வந்து மழையை களைச்சி விட்டுரு.
ஆமாம்,
காற்று அடிக்காமல் இருந்தால் நல்லா. நைட்டு மழை வந்தது எப்படி இருந்துச்சுப்பா?
நைட்டு நல்லா நல்லா கூலிங்காக இருக்கு.
ஆ சின்னம்மா, காற்று எங்கள் வீட்டில் நல்லா அடிக்குது வா. ஏசி ஏசி காற்று. ஆமாம், சூப்பராக காற்று அடிக்குதுங்க எங்கள் வீட்டில். ஆனால் பார்த்தீங்கன்னா காற்றுக்கு வந்து மேலே இருக்கிற கீத்தெல்லாம் பறக்குது பாருங்க. இதுதான் பயமாக இருக்குது எங்களுக்கு. மழை வந்தால் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது பாருங்க. எப்படி தூக்குதுன்னு பாருங்க கீத்தெல்லாம். சரி, காற்றுக்கு போனது வாங்க மீதி இருக்கட்டுங்க, அப்புறம் என்ன செய்ய முடியும். எங்கள் வீட்டுக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த பெரிய வேப்ப மரம் இருக்குது. இதுலலாம் குருவி, கிளி, காக்கா எல்லாம் சாயந்தர நேரத்தில் வந்து அடையுங்க. அது சத்தமே ஒரு தனி இனிமையாக இருக்கும். இந்த காற்றடிக்கிற நேரத்தில் சத்தம் கேட்குறது இன்னமும் நல்லா இருக்குது. சித்தி அம்மாவெல்லாம் காற்றடிக்கும் எல்லாம் ஒவ்வொரு ஆளாக இப்போ தான் வெளியில் வர்றாங்க நல்லா ஹாயாக. எங்கள் அப்பா கிட்ட வந்து மாமா சாதம் ரெடியான்னு கேட்குறாங்க. சித்தி
யார் வேஷமாக இருந்தா அவனுக்கு
ஆமா,
யார்
குழம்பனத்துக்கு சோறு இருந்தால் வருதுல தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கரைச்சி குடிக்க வேண்டியதே.
பாட்டியாருக்கு போனா ரிப்போர்ட் காப்பிட்டு கண்ண முடியணுமே.
ஆ
குழந்தை
ஆ தயிராட்டு குழம்பு வைப்பா ஊற்றி ஊற்றி சாப்பிடலாம் நம்ம பாட்டுக்கு.
அம்மா கூட்டிட்டு வந்துடுறதா?
இங்க பாருங்க, எங்கள் அப்பா ரசம் இருக்குது, ரசம் சாப்பிட சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாரு. சட்னி அரைச்சி சொல்லி எங்கள் அம்மாவை இந்நேரத்தில் போட்டு ரெண்டு பேத்துக்கும் பைசில். எங்கள் அப்பா வந்து ஒரு சட்னி பிரியருங்க. சட்னின்னா அவருக்கு அவ்வளோ பிடிக்கும் எங்கள் அப்பாவுக்கு. எங்கள் அம்மா ரசம் இருக்குதெல்லாம் இப்போ சாப்பிட்டு காலையில் அரைச்சிக்கலாம்னா எங்கள் அப்பா எனக்கு இப்பயே வேணும்னு சொல்லி கேட்டுட்டு ரெண்டு பேத்துக்கு ஒரே சண்டைங்க. என்னதான் செய்யறதுன்னு எனக்கே தெரியல. நீங்களாவது சொல்லுங்கள். இவங்க ரெண்டு பேத்துக்கும் இப்படியே தான் ஒரே போராட்டமாக தான் இருக்கும். மழை வர மாதிரி இருக்குதுங்க. உட்காந்துருக்குறோம் வெளியே, பிள்ளைகளாக விளையாண்டுட்டு இருக்காங்க. இருட்டாயிருச்சு. எங்கள் ஊரில் மழை காற்று வந்தாவே கரண்ட் அடிக்கடி போகுங்க. அதனால கரண்ட்டெல்லாம் இருக்கும்போதே இங்கே பார்த்தீங்கன்னா தெரு லைட்டு பக்கத்தில் போட்டிருக்காங்க. அதனால எங்களுக்கு வந்து நல்லா வெளிச்சம் கிடைக்கும். அதனால சரின்னு அம்மா வந்து சாப்பாடு எடுத்து வச்சிட்ருக்காங்க பாருங்கள். இந்த இதில் இருக்கிறது வந்து காலையில் வச்ச சாப்பாடு அம்மா எடுத்து வச்சிட்ருக்காங்க பாருங்கள். அம்மா வந்து கொஞ்ச நேரம் கூட சும்மாவே இருக்க மாட்டாங்க. எங்கள் அம்மா அவங்கனால முடிஞ்ச வேலையை வந்து செஞ்சுட்டே தான் இருப்பாங்க. நான் எடுத்து வைக்கிறேன்னு சொல்லுவேன், இல்லை நீ உட்காந்துருக்க உட்காரு அப்படின்னு நான் அப்படியே எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க பாருங்கள். அம்மா ஒன்று ஒன்றா எடுத்து வச்சிட்ருக்காங்க பாருங்கள். ரசம் நல்லா சூப்பரான ரசங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம் ரசம்.
எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். உங்கள் எல்லாத்தையும் பார்க்க வச்சுட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம். இப்போ வந்து நாங்கள் சாப்பிட்றது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நிலா சாப்பாடு மாதிரி தான். வேறு லெவலில் ஒரு ஃபீலாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா மழை வர மாதிரி இருக்குது, காற்று பயங்கரமாக அடிக்குது.
சாப்பிட்டு முடிச்சது கொஞ்சம்
எங்கள் அப்பா வந்து உட்காந்துருக்கிறாரு, சாப்பிட கூப்பிடுவோம். எனக்கெல்லாம் வேண்டாம் சோறு, நீ சட்னி அரைச்சி தரல, நான் அப்புறமா தின்னா திங்கிறேன், இல்லைன்னா அப்படியே படுத்துக்கிறேன்ட்டாரு. இருந்தாலும் கூப்பிட்டுருக்குறேன். அம்மா வந்து காலையில் வச்ச சேமியா கொஞ்சம் இருக்குது, சாப்பாடு கொஞ்சம் இருக்குது, வா பாருங்கள். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். சும்மா சாப்பிட கூப்பிட்டுட்டே இருக்கிறேன்னு அப்பா கோவம் வந்து எந்திரிச்சு போகிறாரு அந்த பக்கம். எங்கள் அம்மா வந்து உட்காடுறாங்க சாப்பிட்றதுக்கு. வாப்பா சாப்பிட்லாம்.
10 மணி என்னத்தான் சாப்பிட்றேன்.
10 மணியா? 10 மணி வரைக்கும் சோறு திங்காமல் இருந்தால் என்ன பண்ணுறது? 10 மணிக்கு இன்னொரு மட்டம் சாப்பிட்டாகணும்.
ஐயா.
ஆமாம், இப்போ ஒரு தடவை அப்புறம் ஒரு தடவை சாப்பிட்டே இருக்கணும். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சேமியா சாப்பிட்டு அதுக்கப்புறம் சோறு சாப்பிட்லாங்க. சரிங்களா? வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். உங்கள் வீட்டில் இன்றைக்கி நைட் என்ன சாப்பாடுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி கிளைமேட் வந்து பிடிக்குமான்னு பாருங்கள். இந்த பக்கம் வந்து லைட்டு பாருங்க, ஒரே இருட்டாக இருக்குது. நானும் அம்மாவும் சாப்பிட்டுட்ருக்கோம். பாருங்க, காற்று பயங்கரமாக அடிக்கும். பக்கத்தில் இருக்கிற குப்பையெல்லாம் அப்படியே எல்லாம் வீட்டுக்கு வந்துருச்சுங்க. அதனால் அம்மா இவ்வளோ நேரம் கூட்டி விட்டாங்க. கூட்டி விட்டு சேராக வெளிச்சம் இருக்கும்போதே சாப்பிட்றலான்னு சாப்பிட்டுட்ருக்கோம். எல்லோரும் வாங்க சாப்பிடலாம். எப்படியோ ஒரு வழியாக சூப்பரான நிலா சோறு சாப்பிட்டாச்சுங்க. ரசம் சாம்பார் வேறு லெவலாக சாப்பிட்டாச்சு. அருமையாக இருந்துச்சு சாப்பாடு. பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவும் சாப்பிட்டு வந்து படுத்திருக்காங்க. சாப்பிட்டு எல்லாமே எடுத்து உள்ளே வச்சாச்சு. பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கழித்து எங்கள் ஊரில் அப்படியே ஒரு கொடைக்கானல் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங்க. காற்று அருமையான ஒரு காற்று. பார்த்திங்கன்னா எல்லாம் என்ஜாய்மெண்ட்டோடு இங்கே வெளியில் வந்து உட்காந்துருக்கோம். சூப்பரான ஒரு காற்றாக இருக்குது. பார்த்திங்களா இருட்டாக இருக்குது, கொஞ்சம் நகர்ந்தாவே தெரிய மாட்டேங்குது வீடியோ. அருமையாக சாப்பிட்டாச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி சாப்பிட்டு நல்லா சேஃப்டியாக இருங்க. ஏன்னா காற்று வந்து இன்றைக்கி அவ்வளோ ஒரு காற்று, பெரிய ஒரு பயங்கரமான ஒரு காற்றாக இருந்துச்சு. காற்று வராமல் இருந்திருந்தால் மழை வந்திருக்கும். காற்று வந்து அந்த மழை மேக கூட்டத்தை எல்லாமே அப்படியே களைய வச்சிருச்சு. அதனால மழை வர்ற மாதிரி இருந்தது வந்து கொஞ்சம் டிலே ஆயிடுச்சுங்க. இப்போ மழை வராமல் இருக்குது, ஆனால் காற்று வந்து நிற்கல. காற்று வந்து சூப்பராக அடிச்சிட்ருக்குங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா கிராமத்து பெண் யூடியூப் சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.